உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சம் சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் சனி சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய யோக பலனை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த சிம்ம ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே சூரியன் ஆட்சி பெறக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி. அதனால் இயற்கையாகவே ஒரு மிகப்பெரிய ஆளுமை இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். எங்கே இருந்தாலும் ஒரு தலைமை பொறுப்பு அவங்கள தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு மிக மிக முக்கிய காரணம் அந்த ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் தான். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த செவ்வாய் சனி சேர்க்கை என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அடிப்படை வகுப்புலேருந்து நடத்திட்டு இருக்கோம். ஆன்லைன் வகுப்பாகவும் நடக்குது, நேரடி வகுப்பாகவும் நடக்குது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த சிம்ம ராசிக்கு இந்த செவ்வாய் சனி சேர்க்கை முதல்ல செவ்வாய் அப்படின்னா மங்களக்காரகன். ஒரு ஜாதகத்தில் இந்த செவ்வாய் நல்லா பலமாக இருக்கும்பொழுது தான் உங்களால் முயற்சிகள் நிறைய விஷயங்கள் செய்ய முடியும். எப்போவுமே ஒருத்தர் ஜெயிக்கிறாங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டால் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருந்தால் தான் உங்களுடைய வெற்றிகளை அதிகமாக குவிக்க முடியும். நிறைய எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஜாதகம்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த செவ்வாய் பலமுள்ள ஜாதகமாக தான் இருக்குது. அதே போல் மங்களக்காரகன்னு குருவுக்கு அடுத்த பேர் செவ்வாய் பகவானுக்கு. அப்போ இந்த மங்களக்காரகன்னு சொன்ன திருமண வாய்ப்புகள், குழந்தை பேர், வீட்டில் நடக்கக்கூடிய நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கு இந்த செவ்வாய் பகவான் மிக மிக முக்கிய காரகராக இருக்கார். அதே போல் இந்த சனி அப்படின்னு சொன்னால் சனி பகவான் மாதிரி ஒரு தொழிலில் முயற்சி செய்யக்கூடிய, தொழில் சிந்தனையை செய்யக்கூடிய ஒரு கிரகம் வேறு எந்த கிரகமும் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு ஜாதகத்தில் அந்த சனி பகவானுடைய நிலைமை நல்லா இருக்கும்போது வேலை வாய்ப்பு கிடைக்கும், நிரந்தரமான வேலை வாய்ப்பு. அதே மாதிரி அந்த வேலையில் நல்ல ஒரு மாற்றங்கள், வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல சம்பளம். அதுமாதிரி தொழில் பண்ணுறீங்கன்னா நிறைய தொழில் சிந்தனைகள். ஏன்னா தொழில் பண்ணுறவங்களுக்கு என்ன முக்கியமாக தேவை அப்படின்னா தொழில் சிந்தனை தேவை. தொழில் சிந்தனை பண்ணலைன்னா என்ன ஆகணும், அங்கே தொழிலில் தோக்கக்கூடிய ஒரு நிலை வரும், கடன் வந்துடும், பிரச்சனைகள் வந்துடும். அதெல்லாம் மாற்றி உங்களுக்கு சிந்தனைகளை கொடுத்து அதில் வெற்றிகளையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான் தான். அதனால தான் கால புருஷனுக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். அந்த பத்தாம் அதிபதி சனி பகவானாக இருக்கும்போது அந்த தொழிலை கொடுத்து அந்த தொழில் மூலமாக லாபத்தை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தான். அதனால கால புருஷனுக்கு பதினோராம் ராசிலையும் சனி பகவான் மூலத்திரிகோண பலம் பெறுறார் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்களும் சேர்ந்து வருகின்ற மார்ச் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் முப்பத்தி எட்டு நாட்கள் இந்த ரெண்டு கிரகம் சேர்ந்து சிம்ம ராசி அன்பர்களை பார்க்க போகுது, சிம்ம ராசிக்கு பார்க்க போகுது. அப்போ அதுவும் இல்லாமல் ஏழாம் பார்வை, சம சப்தம பார்வை மாதிரி ஒரு பலமான பார்வை எந்த பார்வையிலும் கிடையாது. ஏன்னா நேருக்கு நேர் நான் உங்களை பார்க்குறேன்னா என்ன ஆகும்? அப்போ நிறைய சேஞ்சஸை நீங்கள் நிறைய பேசுவீங்க என்கிட்ட, நான் உங்களுக்கு நிறைய பேசுவேன். தேவையில்லாத ஒளிவு மறைவு இருக்காது. நிறைய இன்ட்ராக்ஷன் இருக்கும்போது நிறைய மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் இந்த கிரகங்களும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போது. அதுவும் சிம்ம ராசி என்பவர்களுக்கு தொழிலில் நிறைய பிரச்சனைகளை, சண்டைகள், சச்சரவுகள், அதே மாதிரி தொழிலில் கடன் பிரச்சனை மட்டும் கடந்த ஒரு ரெண்டரை வருஷத்தில் அதிகமாக வந்துருக்கு இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு. நான் ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பித்தேன், அந்த ப்ராஜெக்ட் எதுவுமே நடக்கலை. நான் ஒரு இடத்துல பணத்தை போட்டேன், அந்த இடம் விற்றுருன்னு நினச்சேன். ரியல் எஸ்டேட்டில் கடைசியில் நான் வந்து பணம் வந்து அப்படியே லாக் ஆகிருக்கு, இதுக்காக வெளியில் கடன் வாங்கி போட வேண்டியதாக போச்சு, ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆகலை, அந்த மாதிரி சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அதே போல் நிறைய பேருக்கு உற்பத்தி பண்ணி நான் விற்க முடியல, அதனால் எனக்கு கடன் வந்துச்சு, ஸ்டாக் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது, என்னால் எதுவும் செய்ய முடியல. நிறைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு வேலையில் இருக்கவங்களுக்கு நிறைய சம்பளம் கொடுக்க வேண்டியதாக போச்சு போன வருஷம். அதனால் வந்து என்னுடைய பொருளில் அளவில் லாபம் இல்லை, அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது, என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிறைய சிம்ம ராசி என்பவர்கள் இருக்கீங்க. தொழிலில் வளர்ச்சி இல்லாமல் கடன் மட்டுமே கடந்த ஒரு ரெண்டரை வருஷத்தில் சந்தித்து, நான் என்ன தான் ஆளுமை இருந்து நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து நூறு பேரை வச்சு வேலை வாங்குறேன் சார், பத்து பேரை வச்சு வேலை வாங்குறேன், ஐம்பது பேர் வச்சு வேலை வாங்குறேன், என்கிட்ட இவ்வளோ பேர் இருக்காங்க, பட் ஆனால் அந்த லாபத்துடைய அளவு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அதேமாதிரி வாய்ப்புகளும் கம்மியாகிட்டே இருக்குது. முதல்ல வந்து நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு, நல்லா செஞ்சுட்டு இருந்த பிஸ்னஸ்ஸு, பல லட்சங்கள் சம்பாதிச்சுட்டு இருந்தோம். இப்போ அந்த வாய்ப்புகள் கடந்த ஒரு ரெண்டரை வருஷத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி குறைஞ்சிச்சுன்னு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழலில் இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பத்தி எட்டு நாட்கள் நிறைய வாய்ப்புகள் வரும். ஏன் அப்படின்னா முதல்ல இந்த சிம்ம ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். யோகம்னா என்ன அப்படின்னா நிறைய மாற்றங்களை, நிறைய வளர்ச்சிகளை, நிறைய பொருளாதார விஷயத்தை, நிறைய சுபமான விஷயங்களை கொடுக்கக்கூடியதான் அந்த யோகம்னு சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரி யோகக்காரகர் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்க போகிறார். அதே போல் உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அதே இடத்துல மூலத்திரிகோணம் பலத்துலேருந்து ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருக்கக்கூடிய நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு தொழிலில் வளர்ச்சிகள் வரப்போகுது, நிறைய ஆர்டர்ஸ் வரப்போகுது. அதனால் நிறைய பொருள் விற்க போகிறீங்க, நிறைய பணங்கள் வரும். அதன் மூலமாக உங்களுடைய கடன் தொகை பெருமளவில் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உள்ள தருணமாக இந்த முப்பத்தெட்டு நாள் இருக்க போகுது. அதேமாதிரி ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கீங்க, ஒரு லேண்டு பையிங் செல்லிங் பண்ணுறீங்க, இல்லை ஒரு லேண்டை இன்வெஸ்ட் பண்ணி அதை விற்கிறீங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இடம் எல்லாம் விற்கும். ஒரு வீடு கட்டி விற்கிறீங்க, இல்லை ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணுறீங்க, அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வீடு விற்று அதன் மூலமாக பணம் வந்து நிறைய பிரச்சனைகளை தீர்க்க போகிறீங்க. ஏன்னா நிறைய பிரச்சனைகளை வச்சுட்டு இருக்கீங்க. இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களும் ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களும் நான் எதுவுமே நடக்கலை எனக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு முப்பத்தெட்டு நாட்கள் நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. அதே போல் நிறைய தொழில் செய்யக்கூடியவர்கள் ஜென்ரலாகவே வந்து சிம்ம ராசி என்பவர்கள் ஒரு அஞ்சு பேர் எப்பவுமே வேலை செய்வாங்க, ஒரு பத்து பேர் வேலை செய்வாங்க, ஒரு நூறு பேர் வேலை செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்து அது எதுவும் நடக்காமல் அதனால் நிறைய கம்பெனி மூடலாம் நினைக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய திருப்பு முனையை இந்த sevvai sani சேர்க்கை கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதனால் பொறுமையாக இருந்து இந்த முப்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் பழசு என்னெல்லாம் வச்சுருந்தீங்களோ, என்னெல்லாம் முயற்சி பண்ணீங்களோ திருப்பி ஒரு வாட்டி அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி கண்டிப்பாக வரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. வேலையில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய வேலையில் தொந்தரவுகளை சந்தித்த காலகட்டம் கடந்த ஒரு ரெண்டரை வருஷம். தொழிலில் வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இன்க்ரிமெண்ட் வராமல், அதேமாதிரி இன்க்ரிமெண்ட் இல்லாமலும் பரவாயில்ல சார், ஒரு மரியாதை இல்லை சார். ஏன்னா அந்த சிம்ம ராசி அன்பர்கள் என்ன எதிர்ப்பாங்க யோசிப்பாங்கன்னா, பணம் ரெண்டாவது, எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்தா போதும், என்னை ஒழுங்காக நடத்தலை, என்னை ஒழுங்காக பதில் சொல்லலை, என் மேனேஜர் என்னை மதிக்கலை, என் கீழே வேலை செய்கிறவங்க நான் சொல்கிற பேச்சை கேட்கல, அதனால் என்னால் எதுவும் பெருசாக சாதிக்க முடியலன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த முப்பத்தெட்டு நாட்கள் நிறைய பிரச்சனைகள் தீரப்போகுது. உங்கள் மேலதிகாரிகள் மாற போகிறாங்க, நீங்களே மேலதிகாரியாக மாற போகிறீங்க. அதே போல் கீழே உள்ளவர்கள் யாரெல்லாம் உங்களுக்கு தொல்லை கொடுத்தாங்களோ, உங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணலையோ அவங்களாம் வேறு வேறு டீமுக்கு போயிடுவாங்க, மாறி போயிடுவாங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய வேலையில் பிரச்சனைகள் குறைய போகுது. அதே போல் வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் சில பேர் பார்த்திங்கன்னா அந்த சிம்மராசியில் இருக்கவங்க எப்பயும் நல்ல ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கில் இருக்கணும்னு நினைப்பாங்க. அது நல்ல பதவி இருக்கணும், சம்பளம் ஒரு பத்து ஐயாயிரரூவா கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல சார், போகிற இடத்துல ஒரு மதிப்பு கொடுக்கணும். அந்த மதிப்பு இல்லாமல் அந்த வேலையும் மாற்ற முடியாமல் வருத்தப்படக்கூடியவர்களுக்கு இந்த வரக்கூடிய முப்பத்தெட்டு நாட்களில் வேலை மாற்றம் வரும். அதனால் வேலை மாற்றத்துக்கான முயற்சிகள் செய்யுங்க. அந்த வேலை மாற்றம் முயற்சி எப்படி இருக்கும்னா நல்ல பதவி கிடைக்கும், அதான் ரொம்ப முக்கியம். அதே போல் நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த வரக்கூடிய முப்பத்தெட்டு நாட்களில் அரசாங்க வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அதனால் அரசாங்க வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்க, ஒரு பேங்கிங் எக்ஸாம் எழுதுறீங்க, வேறு ஏதோ ஏதோ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதினாலும் இந்த ஒரு முப்பத்தெட்டு நாளில் ஒரு அப்ளிகேஷன் போடுங்க, வேறு எதுவும் தேவையில்லை. எக்ஸாம் டேட் வருது வரலான்னு பற்றி கவலைப்படாதீங்க. இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய முயற்சியாக இருக்கும். கண்டிப்பாக அரசாங்க வேலை கிடைக்கும், அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. நல்ல உயர் பதவி கிடைக்கும். அரசாங்கத்தில் இருக்கவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கடந்த ஒரு ரெண்டு வருஷம் சந்திச்சிருப்பீங்க. தேவையில்லாத அலிகேஷன், தேவையில்லாத டிரான்ஸ்ஃபரு, உங்கள் கூட இருக்கவங்க நிறைய சப்போர்ட் பண்ணாமல் உங்களை போட்டு கொடுத்து தேவையில்லாத பிரச்சனைலாம் சந்திச்சிருப்பீங்க. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு என்னதான் ஒரு மேலதிகாரியாக இருந்தாலும் நான் படுற கஷ்டம் எனக்கு தான் சார் தெரியும்னு சொல்லி நடந்துக்கிட்டு வாழ்க்கையில் அப்படியே மனசில் எல்லாத்தையும் போட்டுட்டு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் பிரச்சனை தீர்ந்து நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய முப்பத்தெட்டு நாட்கள்லேருந்து இருக்க போது. அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய நேரமாக இருக்குது. நான் அதனால தான் முதலே சொன்னேன், மங்களகாரகன் செவ்வாய். அதே போல் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேயே இருக்க போகிறார். ஏழாம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கும்போது நிறைய மங்களகரமான விஷயங்கள், நிறைய திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய நேரமாக இருக்குது. எவ்வளோ நாள் கல்யாணம் ஆகலைன்னா வருத்தப்படாதீங்க. இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு எப்பவுமே லைஃப்பில் கொஞ்சம் செட்டில் ஆகணும், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அதனால் லேட்டாக தான் மேரேஜ் நடக்கும், ஒன்றும் பயப்படாதீங்க, அதில் ஒன்றும் தப்பும் கிடையாது. லேட் மேரேஜ் நடந்தாலும் நல்லதாக இருக்கும், அது ஒரு உங்களுக்கு நல்லது தான் பண்ணும். அதனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா திருமண வாய்ப்புகளும் கைகூடும். இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் நம்மளுக்கு லேட்டாக தான் நடக்கும்னு சொல்லிட்டாங்களே, மெதுவாக பண்ணலாம் அப்படின்னு மிஸ் பண்ணாதீங்க. இந்த காலகட்டம் அதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி நிறைய சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, கார் வாங்குறது, நிறைய மனதுக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. வீட்டில் ஒரு அறுபதாம் கல்யாணம் பண்ணுறது, ஒரு சதாபிஷேகம் பண்ணுறது, இது மாதிரி நிறைய சுப நிகழ்ச்சிகளெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு. அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதே போல் நிறைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மறு திருமண வாய்ப்புகளும் வரும். நான் முதல்ல சொன்ன மாதிரி சிம்ம ராசி என்பவர்கள் கொஞ்சம் ஏர்லி ஏஜஸில் மேரேஜ் ஆனவங்களுக்கும் நிறைய பேர் தனிமையில் இருக்கீங்க, ஏற்கனவே கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகியிருக்கீங்க, இல்லை சண்டே சர்ச்சில் பிரிஞ்சிருக்கீங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு அற்புதமான நேரம் இந்த காலகட்டத்தில் போய் பேசலாம். இல்லை சார் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு சார், அது என் வாழ்க்கை, இதுக்கப்புறம் நான் வேறு எதாவது பார்க்குறோம், வேறு எதாவது பொண்ணு பார்க்குறோம், வேறு எதாவது பையன் பார்க்குறோம், வீட்டில் நான் ஒரே பையன். ஏன்னா நிறைய சிம்மராசி என்பவர்கள் மூத்தவர்களாக இருப்பாங்க. வீட்டில் நீங்கள் தான் பெரிய பையனா பெரிய பொண்ணா அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து மறு திருமணமும் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதனால் அதுக்கான முயற்சிகளை பண்ணி கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கலாம். அதே போல் நிறைய சிம்ம ராசியில் இருக்கவங்களுக்கு குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே சிம்ம ராசிக்கு கொஞ்சம் பெண்களாக இருக்காங்க அப்படின்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். ஆண்களாக இருந்தாங்கன்னா உயிரணுக்கள் குறைபாடு இருக்கும், இல்லை உயிரணுக்களில் பிரச்சனைகள் இருக்கனால உடனே கன்சீவ் ஆக மாட்டாங்க, இல்லை லேட் ஆகும், இல்லை சீக்கிரம் கல்யாணம் ஆகி குழந்தை குழந்தை வர்றதுக்கான லேட் ஆகிறதுக்கான நேரமாக இருக்கும்போது அதுவே ஒரு பெரிய வருத்தமாக இருக்கும் வாழ்க்கையில். என்னடா இது, நம்ம நல்ல பொ பதவியில் இருக்கோம், நல்ல வேலையில் இருக்கோம், நல்லா சம்பாதிக்கிறோம், எல்லாம் இருந்தும் நம்மளுக்கு ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு நிறைய முறையிட்டிருப்பீங்க, சாமி கும்பிட்டுருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நேரம். அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் திருச்செந்தூர் பெரும முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை வரமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் இடம் விற்கிறதுக்கு, வீடு விற்கிறதுக்கு, சொத்து சம்பந்தமான விற்பனை செய்து அதன் மூலமாக உங்களுடைய பல விதமான பிரச்சனைகள். ஏன்னா இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு என்னென்னா சொத்து நிறைய சேரும். அந்த சொத்து நிறைய சேரும்போது என்ன பண்ணியிருப்பீங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் கடன் வாங்கி வாங்கலாம், ஒரு வீடு கொஞ்சம் கடன் வாங்கி வாங்கலாம்னு வாங்கி நேரம் சரியில்லாதனால கடத்த ஒரு ரெண்டரை வருஷத்தில் நேரம் சரியில்லைனா அதுவே ஒரு கடன் பிரச்சனையாக மாறி இருக்கும். அதுவே ஒரு மனதில் ஒரு போட்டு இறுக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். நம்மளுக்கு வந்து இந்த சொத்தே ஒரு பிரச்சனையாகி போச்சு, அதை விற்கலாம்னு நினச்சி முயற்சி பண்ணும்போது அந்த விற்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ரொம்ப கம்மி ரேட்டில் கேட்டிருப்பாங்க, இல்லை அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்திருக்கும், அதை தாண்டி வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த சொத்து விற்கும், இடம் விற்கும், நல்ல ரேட்டும் கிடைக்கும். அதான் ரொம்ப முக்கிய விசேஷம். ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒரு முப்பத்தெட்டு நாட்கள் என்ன ரேட்டு கிடைக்குதோ அது ஒரு ஒரு ஆயிரம் ரூபா கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, தப்பு இல்லை. அதுலேருந்து விற்றுட்டு வெளில வந்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய நேரமாக இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள், எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நேரமாக அடுத்த முப்பத்தெட்டு நாள் இருக்க போது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் சிம்மராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் இந்த sevvai sani நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் வரும். அதே போல் நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு திசாபுத்தி சரியில்லாதனால சில பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க. ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. சில பேருக்கு வந்து எனக்கு வந்து சந்திர திசை நடக்குது சார், சந்திரன் நல்லா தான் இருக்குது, ஆனாலும் எனக்கு ஒன்றும் நடக்கலைன்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. செவ்வாய் திசையில் நிறைய பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கீங்க. அவங்கெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிஞ்சு கொள்ளலாம். அதுமாதிரி சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு. டீட்டெயில்டாக வேணும், தசாபுத்தி விவரம் வேணும்னு நினச்சிங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம். ஜாதகம் எழுதி தரணும் சில பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. ஜாதகம் நோட்டில் எழுதியும் தரோம். அதுக்கு ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.